சரியா?
வணக்கம், வந்தனம், நமஸ்தே, நமஸ்கார். சரி, பிறகு இதை வச்சுக்கொண்டு என்ன பிற மொழியெல்லாம் கதைக்கிறீங்கள் பிள்ளைன்னு கேட்கக்கூடாது, சும்மா ஒரு ஃப்ளோவில் கதைச்சு விட்டுட்டேன். சரியோ? சரி, சந்தோஷமான வணக்கம். Kaayu Vlogs பார்த்து கொண்டு இருக்கிற எல்லாருக்கும் முதல் தடவையா என்னோட vlogs பார்க்குறார்கள் ஃபாலோ பண்ணுங்கன்னு சொன்னாலும் நீங்கள் என்ன சொல்லுவீங்க? மூணு நாலு வருஷமா இதைத்தான் பார்த்து கொண்டு இருக்கிறோம், அப்ப அன்ஃபாலோ பண்ணவா அப்படின்னு கேட்குறாங்க சில பேர். முதல் தடவையா பார்க்குறவங்க ஃபாலோ பண்ணிக்கொள்ளுங்க. சரியோ? சரி, ஓகே. என்னது இது பிரியாணியோ பிறகும் பிறகும் அப்படின்னு கேட்டா நினைக்கிறது ஒரு ரெண்டு மூணு மாசத்துக்கு பிறகு நான் போறேன் எங்கட விட்டு பிரியாணி சமைக்கிறேன். சரியோ? அப்ப அதனால வந்து உங்களோட பகிர்ந்து கொள்றேன். சரியா? முக்கியமா பாத்தீங்கன்னு சொன்னா நாங்க ஒரு ரெஸ்டாரண்ட் ஒன்று தொடங்க போறோம். சரியா? அப்ப அதுக்கு இப்பவே வந்து எல்லாருக்கும் தெரியப்படுத்தணும், ப்ரமோட் பண்ணணும் தானே. அதுக்காகவே வந்து இந்த காணொலி வந்து வச்சுக்கொள்ளுங்க. சரியோ? சரி, நாங்க சூப்பரா பிரியாணி பண்ணுவோம்னு வீடியோலாம் கதைச்சிருக்கிறோம். நாங்க ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ணி எங்களோட கையால செஞ்சு தந்த பிறகு நீங்கள் வந்து பார்த்துட்டு நீங்கள் வந்து பிறகு உங்களோட கருத்தை சொல்லுங்க. சரியா? சரி, என்ன பார்த்தீங்கன்னு சொன்னா நிறைய நாளைக்கு பிறகு வந்து சிக்கன் பிரியாணி செய்ய போறோம். சரிதானே? சரி, சரின்னு சொல்லி போட்டு ஆஹ் இறைச்சி எல்லாம் வந்து வடிவா கழுவி தயிரெல்லாம் வாங்கி இதுல வந்து பிரியாணி செய்யற முறை ஒன்றும் போடுற இல்லை, நாங்கள் செய்யறத எல்லாருக்கும் தெரியும். நிறைய வீடியோ பார்த்துருப்பீங்க. செய்யற முறையை வந்து போட இல்லாட்டியும் எங்களோட பிரியாணி வீடியோ வந்துட்டு பகிர்ந்து கொள்றதுக்கு தான் இந்த காணொலி. சரிதானே? சரின்னு சொல்லி போட்டு இன்றைக்கு நான் காலமையில இருந்து ஒன்றுமே சாப்பிடல. என்ன மாதிரி நிறைய பேர் இருப்பேன் என்ன அந்த நல்ல சாப்பாடு வீட்டில் எங்கேயும் சாப்பிடணும் அப்படின்னு சொன்னால் வந்து வயிற்ற கா காய போட்டு வச்சுக்கிறது அந்த வர்க்கம் தான் நான். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வடிவான முறையில் வந்துட்டு இஞ்சியெல்லாம் இடிச்சு என்னோட மச்சாலும் என்னோட தங்கச்சியும் அப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்மா எல்லாரும் சேர்ந்து பிரியாணிக்கு வந்து தயார் பண்ணி கொண்டு இருக்கிறாங்க. இப்படி கேட்பீங்க, உனக்கு வாய் தான், வாய் இல்லாட்டி நாய் கொண்டு போயிடும். அப்போ எதுவுமே செய்யல, இப்போ பார்த்தாலும் வீடியோ எடுத்து போகிறது. அப்போ யாரு அப்போ யார் அப்போ வந்து எனக்கு வீடியோ ஷூட் பண்ணுறது சொல்லுங்க. அது நான் வந்து ஒரு கேமராமேனை வந்து தேடி கொண்டு இருக்கிறேன் எனக்கு வந்து விளாக்ஸ் செய்யறதுக்கு, ஷூட் பண்ணுறதுக்கு. அப்படி யாருக்கும் ஆர்வம் இருந்தால் வந்து சொல்லுங்க. சரியா? சரின்னுட்டு பிரியாணி செய்யறதுக்கு தயார் தயாரான நிலையில இப்போ வந்து பிரியாணிக்கு தேவையான எல்லாம் வந்து போட்டு வதக்கி மசாலா போட்டு அதை வந்து வடிவா பொன்னிறத்துல வந்து நல்லா வதக்கணுமா. வத வதக்கினா தானே நல்லா வருமா. புதினா இலையெல்லாம் போட்டு பச்சை மிளகாய் போட்டு வடிவான முறையில் வந்து செஞ்சாதான் பிரியாணி இந்த வாசனையே வரும். நான் பிரியாணி செய்யக்கல. சரின்னு சொல்லி போட்டு தயிர் என் கூட போடுறீங்கன்னு கேட்டால் சொல்லினா தயிர் போட்டால் தானே அந்த பிரியாணிக்குள்ள வர இறைச்சி எல்லாம் வந்து உடையாம சாஃப்டாக வரும் அப்படின்னு சொன்னாங்க. சரியோ? சரி, இப்போ வந்து தக்காளி பழம் எல்லாம் போட்டு வடிவா வந்து கிண்டுப்படுது. ஆனால் இது இதோட வாசனையை மசாலா மசாலா போட்ட உடனே எனக்கு வந்து பசி எடுத்துட்டு நான் தான் இதில் இங்கே வந்து டேஸ்ட் பண்ணி பார்க்குறது உப்பு எல்லாம் சரியா இருக்குதோ அப்படின்னு சொல்லி போட்டு தடியெல்லாம் விட்டு நடக்குது. எப்படா பிரியாணி திருவிங்க காலம் மேலேது சாப்பிடல.
இதோ இப்போ ஒரு ஒரு மணி நேரத்துக்குள்ள உனக்கு பிரியாணி செஞ்சு தரலாம்னு சொன்னாங்க. பிரியாணி மசாலாலாம் போட்டு இப்போ வந்து சிக்கனை வந்து போட்டு போட்டு வடிவாக வந்து செய்யணும். சரியா? சிக்கன் எல்லாம் வந்து மஞ்சள் மஞ்சள் தூள் போட்டு வடிவாக ஊற வச்சு தயிரில் வச்சா தானே நல்ல வடிவாக சாஃப்டாக வரும் அப்படின்னு சொன்னாங்க. சரி, இப்போவே உங்களுக்கு வாசனை அடிக்குதா? இப்படி ஒரு பிரியாணி ரெஸ்டாரண்ட் தான் நாங்கள் போட போகிறோம். பிரியாணி மட்டும் ரெஸ்டாரண்ட் இல்லை, நாங்கள் எல்லா விதமான சாப்பாடும் செஞ்சு கொடுக்க போகிறோம். அது கூடிய விரைவில் வந்து செய்ய போகிறோம். அதுக்கான அலுவல் நடந்து கொண்டு இருக்கு. அது சக்ஸஸ் ஆனால் வந்து உங்களோட பிளெஸ்ஸிங்கோட வந்து நடைமுறைப்படுத்தலாம். சரியோ? இப்போ வந்து அரிசியும் போட்டாச்சு. கேமரா ஷூட் மட்டும்தான் நான். சரியா? இதில் வந்து எந்த பங்கு பங்கு பெற்றாலும் எனக்கு இல்லை. இன்றைக்கு இந்த பிரியாணிக்கு வந்துட்டு முக்கியமான ஷெஃப் யாருன்னு சொன்னால் எங்களோட மச்சாலும் எங்களோட சிஸ்டர் தான். சரியா? ஆஹ் அவைதான் இதுக்கு முழு பங்கு. அவைண்ட கை வண்ணத்துல தான் பெறப்போகுது. இல்ல வாசனையே நல்ல வடிவா நல்ல நல்லா இருக்கு, நல்ல வாசனையா இருக்கு. அப்ப நல்லா தான் இருக்குமென்று பார்த்தாச்சு. சரியா? இப்ப ஃபைனலி பாத்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய பிரியாணி வந்து தயாராகி விட்டது. சரியா? பார்த்துக்கொள்ளுங்க. பார்க்கும்போதே வடிவா இருக்குது. நான் பார்க்க வடிவா இருக்கும், சாப்பிட்டு பார்த்தா தான் எப்படின்னு சொல்ல முடியும்னு சொன்னா, நாங்கள் ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ண பிறகு வந்து நீங்க சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. சரிதானே? சரி, நான் வடிவா வந்து எல்லாருக்கும் சேர்த்தா போல சாப்பிட்றேன். சரிதானே? சரி, ஓகே. இதோட வந்து என்னோட காணொலியை வந்து நிறைவு செய்கிறேன். புதுசா பார்க்குறவங்க ஃபாலோ பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் வந்துட்டு உங்களுடைய வியாபார நிலையங்களை விளாக் செய்யறது, அட்வர்டைஸ்மெண்ட் செய்யறது அப்படின்னு சொன்னா காயு கூடன்னு வாட்ஸ்அப் நம்பருக்கு கோல் ஒன்று எடுங்கோ. சரிதானே? சரி, ஓகே. வேற என்ன, நிறைய நாள் வீடியோஸ் இப்போ வந்து ஒழுங்கா போறலேன்ட்டு கேட்டிருந்தவ சில பேர், எல்லாரும் கேட்கல, சில பேர் கேட்டிருந்தவ. அவங்களுக்காக முடிஞ்ச வரைக்கும் நான் வந்து வீடியோஸ்களை வந்து போடுறதுக்கு முயற்சி செய்கிறேன். சரியா? எல்லா டைமும் இப்படித்தான் சொல்றது, எங்க வீடியோ வருது. சரி, பேர் என்ன, நான் சாப்பிட்டு பிறகு கதைக்கிறேன்.